ஆரஞ்சு பழத்தின் நன்மைகள். ஆரஞ்சு பழம் கமலா பழம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆரஞ்சு பழம் பல வகைகள் உள்ளது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சுவையில் இருக்கும். ஆரஞ்சு ஜூஸ், ஆரஞ்சு மிட்டாய், ஆரஞ்சு கேக் என்று பல விதங்களில் ருசியான உணவு பதார்த்தங்களை ஜூஸ்களை செய்யலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பிச் சாப்பிடுவார்கள். ஆரஞ்சு பார்ப்பதற்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அனைவருக்கும் இது பிடிக்கும். ஏழை எளியவர்கள் வாங்கும் விலையில் மலிவாக ஆரஞ்சு இருக்கும். ஆனால் அதில் சத்துக்கள் அதிகம். ஆரஞ்சு பழத்தில் ஃபோலிக் அமிலம் உள்ளது. இது கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் முக்கியமானது. இது கருவின் வளர்ச்சிக்கு உதவுகிறது மற்றும் பிறப்பு குறைபாடுகளை தடுக்கிறது. ஆரஞ்சு தோல் சோப்பாக உடலின் சருமத்தை பாதுகாக்கும், தோலுக்கு பொழிவை கொடுக்கும். ஆரஞ்சில் அதிகளவு வைட்டமின் சி சத்து உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கிறது. இதன் நார்ச்சத்து மலச்சிக்கலை சரிசெய்கிறது, சரியான உடல் எடையை மேலாண்மை செய்யும், உணவுச் செரிமானத்தை மேம்படுத்தும், இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைகின்றது. இதன் ஆன்டிஆக்சிடன்ட்கள் சத்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும், ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து செல்களை பாதுகாக்கின்றன. புற்றுநோய் செல்களை கட்டுப்படுத்தும், இதய நோயை குறைகின்றது. சர்க்கரை நோயாளிகள் ஆரஞ்சு பழம் சாப்பிடும்போது கவனமாக இருக்க வேண்டும், ஏனெனில் இதில் இயற்கையான சர்க்கரை உள்ளது.